ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்களானால் உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இதை நீங்கள் அனுப்பி வையுங்கள். கர்த்தருடைய வார்த்தை எல்லா உள்ளங்களிலும் எல்லா இடங்களிலும் பரவ நாம் ஒரு காரணமாக இருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 30வது அதிகாரம் 19வது வசனத்தில் வேதம் இப்படி சொல்லுகிறது: இனி நீ அழுது கொண்டிராய், அவர் உன் கூப்பிடுதலின் சப்தத்திற்கு உருக்கமாய் இறங்கி அதை கேட்ட உடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இனி நீ அழுது கொண்டிராய். இஸ்ரவேல் ஜனங்களை ஆற்றுவதற்கு, தேற்றுவதற்கு, அந்த ஜனங்களுக்கு மீண்டும் ஒரு மேய்ப்பன் உண்டு, மீண்டும் சேர்த்து கொள்ளுகிற தகப்பன் ஒருவர் உண்டு, மீண்டும் அவர்களை உயர்ந்த நிலையில் கொண்டு வருகிற ஒரு தெய்வம் உண்டு என்று சொல்லுவதற்கு தான் தேவன் இந்த தீர்க்கதரிசிகளை ஏற்படுத்தி இந்த புஸ்தகங்களை தீர்க்கதரிசிகளை கொண்டு எழுதுகிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை தான் வேதம் சொல்லுகிறது. சீயோனை சேர்ந்த ஜனங்கள் எருசலேமில் வாசமாயிருப்பார்கள். இனி நீ அழுது கொண்டிராய். எல்லா உபத்திரவங்கள், கூக்குரல்கள், பார்வோனின் ஆவிகள், பார்வோனின் கிரியைகள், எத்தனையோ விதமான பாதைகளை தாண்டி வந்த அந்த ஜனங்களுக்கு தேவன் கொடுக்கிற ஆறுதல் வார்த்தை இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் தேவன் அதே வார்த்தையை தருகிறார். ஸ்தோத்திரம். எவ்வளவோ கொடுமைகளை அனுபவித்து, வேதனைகளை அனுபவித்து, எத்தனையோ பாடுகள், உபத்திரவங்கள், எத்தனையோ வியாதிகள், வெளியில சொல்ல முடியாத இனம் புரியாத சில கட்டுக்கள், இனம் புரியாத சில வேதனைகள், இப்படிப்பட்ட பாதைகளில் ஒருவேளை நீங்கள் கடந்து போய் கொண்டிருப்பீர்களானால், குழந்தை இல்லையே, வேலை இல்லையே, எனக்கு இந்த ஒரு உயர்வு இல்லையே, இந்த காரியம் நடக்கலையே, இந்த ஒரு பிஸ்னஸ் எனக்கு கை கொடலையே, என் வாழ்க்கையில இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தத்துக்கு மேல ஒரு அழுத்தம் அதிகரிக்கிறதே, என்னுடைய அழுகையை, என் உணர்வை யார் புரிந்து கொள்வது என்று நீங்கள் ஒருவேளை அங்கலாய்ப்போடு இந்த நிகழ்வை பார்த்து கொண்டிருப்பீர்களானால், ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்ன அதே வார்த்தையை உங்களுக்கு சொல்லுகிறார். இனி நீ அழுது கொண்டிராய். உங்கள் அழுகையை துடைக்கிறவர், உங்கள் கண்ணீரை துடைக்கிறவர், உங்கள் உணர்வுகளுக்கு பதிலளிக்கிறவர், உங்கள் உணர்வுகளை புரிந்து கொள்ளுகிற ஒரு தேவன் ஒருவர் உங்கள் பக்கத்தில், உங்கள் அருகாமையில் இப்பொழுது அவர் நின்று கொண்டிருக்கிறார். கர்த்தர் சொல்லுகிறார், உன்னுடைய கூப்பிடுதலின் சப்தத்திற்கு நான் உருக்கமாய் இறங்குவேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாம் கூப்பிடும் பொழுது கேட்டும் கேளாதவர்களைப் போல இருக்கிற நண்பர்கள், உறவுகள், மனிதர்கள் தான் நம்மை சுற்றிலும் அதிகம் இருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ கூப்பிடுகிற சப்தத்திற்கு நான் இறங்குவேன், உருக்கமாய் இறங்குவேன். இறங்குவது மட்டுமல்லாமல் உனக்கு பதிலளிப்பேன் என்று தேவன் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். லூக்கா சுவிசேஷம் 7வது அதிகாரத்தில் வாசித்து பார்ப்பீர்களானால் அங்கே நாயின் விதவையை குறித்து நாம் வாசிக்கிறோம். அந்த கிராமத்துக்குள் தேவன் பிரவேசித்த உடனேயே அவளுடைய அழுகையை கர்த்தர் கண்டு அவள் மேல் மனதுருகினார் என்று வேதம் சொல்லுகிறது. உங்கள் மேல் மனதுருகுகிற கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். உங்கள் அழுகையை காண்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். எந்த விஷயத்திற்காக, எந்த இழப்பை நினைத்து, எந்த காரியத்தை நினைத்து நீங்கள் இன்றைக்கு உங்கள் இருதயத்தில் புழுங்கிக் கொண்டிருக்கிறீர்களோ அந்த சூழ்நிலையில் உங்களுக்கு இரக்கம் செய்ய, அந்த சூழ்நிலையில் உங்களுக்கு அற்புதம் செய்ய தேவன் போதுமானவராயிருக்கிறார். அவர் நிச்சயம் இன்றைக்கு ஒரு அற்புதம் செய்வார். உங்கள் அழுகையை கர்த்தர் துடைப்பார். உங்களுடைய இரக்கமான, உங்களுடைய ஸ்தோத்திரம் உருக்கமான உங்களுடைய அந்த வேதனைகளுக்கு அவர் இரக்கமான பதிலை கர்த்தர் தந்தருளுவார். தேவனை நம்பி இருங்கள். இன்றைக்கு ஒரு மேன்மையை கர்த்தர் உங்களை காண பண்ணுவார். நாம் ஜெபிப்போம். எங்கள் நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். இனி நீ அழுது கொண்டிராய் என்ற இந்த வார்த்தையின்படியே இந்த நிகழ்வை பார்க்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஒரு அற்புதம் செய்வீராக. எல்லா அழுகையின் கூக்குரல்கள், புலம்பல்கள், வேதனையின் பாதைகள் இயேசுவின் நாமத்தில் மாறும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த நாயின் விதவைக்கு மனதுருகி இரக்கம் செய்ததைப் போல உம்முடைய பிள்ளைகளுக்கும் இரக்கம் செய்தருளும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.